Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து திருவண்ணாமலை ரீச் ஆயாச்சு. இதே வேலையாக தான் இருக்கிறோம் நாங்கள். திருவண்ணாமலைக்கு போகிறது வர்றது வண்டியிலேயே தான் சுற்றிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா பாப்பா தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கா. என்னென்னா பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து அவசரமாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ஈவினிங் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து, அம்மா வீடுனா சித்தி வீட்டில் சித்தி வீட்டில் வந்து கரகம் ஜோடிக்கிறாங்க. என் எங்கள் இதுவில் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து இறந்து போனவங்களாம் வீட்டுக்கு அழைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நான் தான் நின்றுட்டுருக்கேன். எனக்கே தெரியாது என் பொண்ணு வந்து இதை வீடியோ எடுத்திருக்கா. சரி இந்த கிளிப்பும் ஆட் பண்ணிக்கலாம் வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இது வந்து அடுத்த நாள் அடுத்த நாள் வந்து இது அம்மா வீட்டோடைய நிலம் இது. அதுக்கு வந்து பாப்பாவும் அம்மாவும் வந்து நிலத்தாண்டை கொண்டு போய் விட்டு வந்திருந்தேன். குளிக்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரி திரும்ப கூப்பிட்டு வரலான்னு போகும்போது தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு திருவண்ணாமலைக்கெலாம் கொஞ்சம் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருந்தது. அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு பிள்ளைங்களை வந்து கல்யாணத்துக்கு வந்து ரெடி பண்ணுறோம். ஈவினிங் வந்து ரிசப்ஷன், மார்னிங் வந்து முகூர்த்தம். ஈவினிங் ரிசப்ஷனுக்கு தான் பாப்பா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து எங்கள் அண்ணா பொண்ணு. ரெண்டு பேருக்கும் சேமாக ஒரே மாதிரி நான் ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டு பேருக்கும் சூப்பராக ஏஞ்சல் மாதிரி அழகாக இருந்தாங்க ரெண்டு பேரும். நான் தான் ரெண்டு பேருமே ரெடி பண்ணி விட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்காங்க. அழகி சூப்பராக இருக்காங்க இல்லையா? எங்கள் அண்ணா பொண்ணு பேர் வந்து தனிஷ்கா. உன் ஃப்ரெண்டு தானே சொல்லு. க்யூட்டாக இருக்கல்ல?
ஆமாம்.
இது வந்து அண்ணா பையன் பேர் வந்து தமிழரசன். ரெண்டு பேரும் முன்னாடி போய் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறா பாருங்கள் என் பேர் சின்ன பொண்ணு. சே எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேம் சேம் ஆகிட்டாங்க. ஆனால் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு தான் பிளான் பண்ணி எடுத்தேன். தேஜாக்கும் தமிழுக்கும் வந்து பிளான் பண்ணல. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு சேம் ஆகிடுச்சு. இது வந்து என்னுடைய ஃபைனல் லுக்கு. நைட்டு ரிசப்ஷனுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக தான் நான் ரெடி ஆனேன். ஆனால் நீட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த சாரியோடைய ப்ளவுஸ் கிடையாது இது. நான் வந்து இதுக்கு வந்து சில்வர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறதால முந்தி வந்து க்ரீன் மாதிரி வருது, ப்ளவுஸும் க்ரீன் தான் வந்தது. பட் வந்து எனக்கு வந்து அது செட் ஆகலை. அதனால் சில்வர் போட்டுக்கிட்டேன். ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. பார்த்திங்கன்னா வளையலெல்லாம் எங்கள் சித்தி வீட்டில் தான் போட்டு விட்டாங்க. ஆனால் அதையும் நான் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி, பெரிய அண்ணா, அண்ணி, அம்மா எல்லோரும் வந்து, அம்மா வந்து வரல. நைட்டுக்கு வந்து சரி வீட்டில் தனியாக வே வேண்டாம் அப்படின்னு காலையில் வர மேரேஜ்க்கு அப்படின்ட்டாங்க. பாப்பாங்களாம் எல்லாருமே வந்து ஹாப்பியாக ரெடி ஆகிட்டாங்க. எப்படா கிளம்புவோம் மண்டபத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா போன உடனே வந்து ரிசப்ஷன் வைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு கிளம்பியாச்சு. போய் நம்ம நமக்கு சோறு தானே முக்கியம் அப்படின்ற மாதிரி எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு உக்காந்துட்டோம். உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லா ஐட்டமும் இலையில இருக்குது. அடுத்தது நமக்கு என்ன சாப்பிட்ற வேலை தான். அழகாக கடகடன்னு சாப்பிட்டோம். பிள்ளைங்க தான் கொஞ்சம் வந்து ரொம்ப ஸ்லோவாக சாப்பிட்றாங்கன்றதை விட டக்குன்னு சாப்பிட்டு முடிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் வந்து ஐஸ்கிரீம் தராங்கன்ன உடனே எல்லா இலையும் மூடி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வேலையை நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட வந்துட்டோம். பாப்கார்னு, ஐஸ்கிரீமு, பஞ்சு மிட்டாய் இப்படி எல்லாமே வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு கப் ஐஸ்கிரீமே வந்து என்னால் ஃபுல்லாக சாப்பிட முடியல, ஏன்னா சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. பாப்பா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை இருக்கும்டா, ஒரு பத்து இருக்குமா?
இல்லை, ஆறு தான் சாப்பிட்டேன்.
ஏய், பத்துக்கு மேலேயே இருக்கும். அந்த அளவுக்கு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்றா. நைட்டு பதினோரு மணி வரைக்கும் ஐஸ்கிரீம் ஓடிட்டே இருந்தது. இது வந்து எங்கள் மாமியார். எல்லோரும் குரூப்பாக வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து திரும்ப திரும்ப இன்னி போய் வாங்கிட்டு வா, நான் போய் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸ்டேஜ் டெக்கரேஷன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. எல்லோரும் சரி சாப்பிட்டு. இது வந்து என் ஃப்ரெண்டோடைய குழந்தை. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அமைதியாக இருந்தது. அதுக்கப்புறம் கத்த ஆரம்பிச்சிட்டா அவங்க அம்மாவை கேட்டு. ரொம்ப சமத்தா ஏன் யாருடா இது அப்படின்ற மாதிரி முழிச்சு பார்த்துட்டு இது வேறு யாரோ அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. சரி அப்புறம் என் ஃப்ரெண்டு வந்தவுடனே அவகிட்ட கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா இவங்க எல்லாரும் ஸ்டேஜில் உட்காந்து, இதெல்லாம் எல்லாருமே எங்கள் அண்ணா பசங்க தான். அண்ணா பசங்க எல்லாருமே லைனாக உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. என்னையும் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவன் பேர் தீனா, இவன் பேர் யோகேஷ். யோகேஷா சாரி, இவன் பேர் தீனா. அவன் பேர் என்னடாம்மா மறந்துட்டேன்.
தெரியல.
பாப்பா எதுக்கு அழ ஆரம்பிக்கிறான்னா அவளுக்கு வந்து ரொம்ப கால் வலி எடுத்துச்சு. ஏன்னா ஊருக்கு வந்தாலே அவள் உட்காரவே மாட்டா, ஓடிட்டே இருப்பாள், விளையாடிட்டே இருப்பாள். அதனால் வந்து ரொம்ப கால் வலி எடுத்துச்சு. என்னை தூக்குமா தூக்குமா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. இருடா வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணழைப்பெல்லாம் முடிச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா முகூர்த்தத்துக்கு நான் இப்படி ரெடியாக இருந்தேன். ஹேர் ஸ்டைலும் சரி லுக்கும் சரி நைட்டு வந்து வேறு மாதிரி இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹேர் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக, சாரீ வந்து பார்த்திங்கன்னா பட்டு, ஜுவல்ஸும் வந்து நைட்டு வந்து நான் எல்லாமே ஸ்டோனில் போட்டுருந்தேன். இது வந்து கோல்டு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் நான் வேர் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ரெண்டு லுக்குமே. அப்படியே நான் வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு லுக்கு, மார்னிங் ஒரு லுக்கு அப்படி பண்ணியிருந்தேன் நான். நல்லா இருக்கா லேக்கா அம்மாவுக்கு?
ஆ, நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கா? உண்மையாகவே ரொம்ப எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி கல்யாணம் அந்த மாதிரிலாம் செம்மையாக என்ஜாய் பண்ணோம் நல்லா. இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்லருடைய செட்டு, வர்ணாஸ் பார்லருடைய செட்டு. என் ஃப்ரெண்டு பேரையே சொல்லியே ஆகணும் அப்படின்னாங்க. வர்ணாஸ் பியூட்டி பார்லர் சொல்லியாச்சுப்பா, அவங்களுடைய செட்டு தான். பார்த்தீங்கன்னா பாப்பா சூப்பராக வேர் பண்ணியிருந்தா, ரொம்ப அழகாக இருந்தது. ஏஞ்சல் மாதிரி அழகாக சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஜுவல்ஸ் போட்டோடனே வேறு லெவல் ஆகிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துட்டு முகூர்த்தம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்கேன். என்னென்னா பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு போய் திரும்ப வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டு வீட்டுக்கு வந்த பார்த்து டயர்டில் எடுத்த வீடியோ இது. சரி இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வந்து எங்கள் இன்னொரு சித்தி வீட்டில் எடுத்து கொடுத்தது தான். ஓகேங்க, இப்படி தான் எங்களுக்கு வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து சூப்பராக என்ஜாயாக செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.